Kelakkiyar Siddhar நம்ம கோவிலில் செஞ்ச ஒரு அற்புதம். ஐயாவுக்கு கோவில் வந்து இடமாற்றம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இங்கேயும் கட்டணம், அங்கேயும் நீங்கள் கோயிலுக்கு லீவ் விட முடியாது. அதனால அங்கே இருக்கிற ஆதார பீடத்தையும் எடுக்க முடியாது. சரி, இன்னொரு ஆதார பீடம் கட்டி கொண்டு வந்து இங்கே வச்சு கட்ட ஆரம்பிச்சிருவோம், கடைசி நாளில் வேணால் சிலையை அங்கேருந்து இங்கே கொண்டு வந்துக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டோம். இந்த சிலையை ஆதார பீடத்திலிருந்து எடுக்கணும்னா உள்ள அஷ்டபந்தனம் கரைச்சி ஊற்றி நாம் ஸ்ட்ராங்காக வச்சுட்டோம், எடுக்கக்கூடாதுன்னு நம்ம வச்சுட்டோம். நாம் இப்படி பண்ணோம்னு நமக்கே தெரியல. ஐயாவை ஆதார பீடத்திலிருந்து எடுக்கவே முடியல, என்ன பண்ணுறதுனே தெரியல. எங்களுக்கும் இதுக்கு மேலே கை வைக்கிறதுக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு. ஏழு பேர் கட்டி இழுத்து பார்த்துட்டாங்க, சிலை வரவே இல்லை. எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, ஐயா இந்த மாதிரி ஆதார பீடத்தையும் சிலையும் பிரிக்க முடியல, என்ன பண்ணலாம் அப்படின்னாங்க. சரி விட்டுருங்க, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் நான் போகிறேன். நான் மறுபடியும் ஆறு பேரை கூட்டிகிட்டு போகிறேன். ஆறு பேரை கூட்டிகிட்டு போய் நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஐயா சிலையும் விநாயகர் சிலையும் தான் ரெண்டையும் தான் எடுக்கணும். முதல்ல விநாயகர் சிலை கிட்ட சொல்கிறேன், விநாயகர் காது பார்த்தீங்க அப்படின்னா கருங்கல்ல லேசாக இருக்கும் அந்த பகுதி. நான் சொல்கிறேன், காதை பிடிச்சி தூக்கிடாதீங்க, தும்பிக்கையிலையும் உள்ள கை விட்டு தூக்கிடாதீங்க, ஹெவி வெயிட்டு, அதெல்லாம் டேமேஜ் ஆயிரும். அதனால பாடியில் மட்டும் அடியில் மட்டும் கை போடுங்க, துண்டு போட்டு தூக்குங்கன்னு சொல்லிட்டு சொல்லி காட்டுறேன். இப்படி தலையில மட்டும் கை வைங்க, தலையில கை வச்சு இப்படி பின்னோக்கி தள்ளுங்க, சிலை நகரும்னு சொல்றேன், சிலை நகர்ந்துருச்சு. ஏ இதுக்கு முன்னாடி ஏழு பேர் கட்டி ஆட்டி என்னென்னமோ பண்ணி உகந்து கொடுக்காத ஒரு ஒரு சிலை நான் அப்படி வேண்டிட்டு சிலை மேலே இப்படி கை, விநாயகர் மேலே கை வச்சு இப்படி பின்னாடி தள்ளுங்கன்னு சொன்ன ஒரே இதில் சிலை கீழே விட்டுருச்சு. ஈஸியாக தூக்கிட்டோம், சிலையை தூக்கி அப்படியே மாற்றிட்டோம். நான் இந்த சிலையை செஞ்சங்காட்டி பக்கத்தில் இருக்கிற அப்பா ஐயா இதெல்லாம் லூஸ் விட்டுருக்கும் போல, அப்போ இந்த சிலையை நாங்கள் எடுத்துறோம்னு சொல்லிட்டு மீண்டும் அவங்க ஆறு பேர் அந்த ஐயா சிலையை கட்டி பிடிச்சி மேலே தூக்குறாங்க. சிலை வரவே இல்லை. ஐயா நீங்களே வாங்க, நீங்கள் வந்தாதான் இது நடக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதே மாதிரி ஐயாவை காலில் விழுந்து தொட்டு கும்பிட்டு மன்னிச்சுக்கோங்க, அப்படி இந்த மாதிரி வேலை செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கையை ஒரு போய் பிடிச்சி தலையை இப்படி பிடிச்சி பின்னாடி தள்ளுறேன், சிலை விட்டுருச்சு. உண்மையாலுமே ஐயராக இருக்கட்டும், அங்கே இருந்தவங்களா இருக்கட்டும், அப்படியே வாய் அடைச்சு போயிட்டாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் செய்ய வேண்டிய வேலையை ஐயா அஞ்சே நிமிஷத்துல செஞ்சு கொடுத்துட்டார். நான் அதை தான் நினச்சேன், ஐயா இது நீங்கள் கொடுத்த உத்தரவு மாதிரி. ஏன்னா இது வரைக்கும் யாருமே கோவிலை இடமாற்றம் பண்ணலை. எனக்கு இப்படி ஒரு சூழ்நிலை வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, என்ன இடமாற்றம் அப்படின்னு. நீங்கள் உங்களுக்கு இது ஒரு செய்தி, இதுக்கு என்ன செலவாக இருக்கட்டும், என்ன மெனக்கடலாக இருக்கட்டும், இதெல்லாம் பண்ணுறது நான் நான் கட்டின கோயிலை நானே இடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தப்ப எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கு நீங்கள் நினச்சி பாருங்கள். இப்போ தான் எல்லாமே ஷெட்டு புதுசாக போட்டு முடித்தேன். போட்டு முடிச்சு ஆறே மாதம் தான் ஆகுது.
சில வேலைகள்லாம் செஞ்சு பத்து நாள் தான் ஆகுது. பத்து நாளில் செலவு பண்ணி கட்டி திரும்ப இடித்தேன். அப்போ எனக்கு எவ்வளோ அது பண விரயம் நீங்கள் நினச்சி பாருங்கள். கேள்விப்பட்ட உங்களுக்கே இப்படி இருக்கே, இதை செஞ்ச எனக்கு எப்படி இருக்கும்? இதுக்கு நான் ஒத்துக்கிறேன்னா அதை தாண்டி அடுத்த எதிர்காலம் எப்படி இருக்குன்னு இதுதான் எதிர்கால திட்டம். பண்ணுங்க, ஐயாட்ட உத்தரவு கேட்போம். ஐயா உத்தரவு கொடுத்தாருன்னா தாராளமாக பண்ணலான்னு சொல்லி பண்ணணும். பத்திரமா எல்லா சிலைகளையும் கொண்டு வந்து நம்ம சொந்த இடத்துல வச்சாச்சு. வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு ஒரு வருஷத்துக்கு வேலை நடக்கும். நீங்கள் எல்லாரும் வந்து பாருங்க. அப்படியே தென்னந்தோப்பு, தென்னந்தோட்டத்துக்குள்ள ஐயாவை வச்சுருக்கோம். மரக்கன்றுகளை இப்போ வச்சுருக்கோம். ரெண்டு வருஷத்துல எல்லா தென்னங்கன்றும் வளர்ந்துடும். அதன் பிறகு நீங்கள் ஒரு கனவு எல்லாம் இருக்கு இல்லையா எல்லாருக்குமே, இந்த மாதிரி தென்னந்தோப்புக்குள்ளே ஒரு வீடு கட்டி வாழணும்னு. ஐயா அப்படி தான் இருப்பார். நம்ம இடம் இது, நீங்கள் தாராளமாக வாங்க. வந்து ஐயாவுக்கு சக்கரை பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணுங்க. கீழே கருப்புராயனுக்கு பெரிய இடமா கொடுத்துருக்கோம். நீங்கள் கருப்புராயனுக்கு கெடா வெட்டுறதா இருந்தாலும் கீழ்காடு தனியாகவே இருக்குது அவரோட போர்ஷன். கருப்புராயனுக்கு நீங்கள் கெடா வெட்டி கீழே நீங்கள் சாப்பிடலாம். அதாவது ஐயாவுக்கு மேலேயும் கருப்புராயனுக்கு கீழேயும் பார்ட்டிஷன் பிரித்து கொடுத்தாச்சு. எப்படி ஒரு ஐயா இருக்கிற கோயிலில் நாங்கள் அசைவம் வெட்டி சாப்பிட்றது அப்படின்னா அவங்களுக்கு எல்லாமே இடம் தனி. இங்கே தங்குறவங்களுக்கு இடம் தனி. நீங்கள் கால் கழுவுறதுக்கு கூட அங்கே தண்ணி தொட்டி தனியாக வச்சுருக்கேன். ஆடு மாடுகளுக்கெல்லாம் தனியாக வச்சு கோசாலை அமைச்சு மிகப்பெரிய திட்டத்தில் எல்லாமே எதிர்கால திட்டத்தை மட்டும்தான் கணக்கில் வச்சு மைண்டில் வச்சு எவ்வளோ விரயமானாலும் பரவாயில்ல, கணக்கே பார்க்க வேண்டாம், கோயில் விஷயத்துக்கு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிச்சயமாக ஐயா இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல எதிர்காலத்தை கொடுத்துட்டு தான் இருக்காருன்னு சொல்லுவேன். பக்தர்கள் உங்களுடைய ஒத்துழைப்பு எனக்கு தேவை. இனி நீங்கள் திரள் திரளாக வர்றது மட்டும்தான் எனக்கு முக்கியம். உங்ககிட்ட இருந்து நான் வேறு எதையுமே கேட்கல. பணம் காசு எதுவுமே நான் உங்கள்கிட்ட கேட்கல. நீங்கள் வந்து ஐயாவை நமஸ்காரம் பண்ணி நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா அதுவே எனக்கு போதும். உங்கள்கிட்ட யார்கிட்டையும் நான் காசு கேட்கல. அதெல்லாம் ஐயா எனக்கு கொடுத்துருவார், நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் கோயிலுக்கு மட்டும் வாங்க. நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா அந்த புண்ணியம் நான் நிச்சயமாக நல்லா இருப்பேன். kelakkiyarsiddhar நமோ நமக.